தான் நான் நடக்க வேண்டும். அவர் நடந்து கொண்டார். இது முஸ்னத் Ahmed ல 20533வது Hadhees இல் இடம்பெற்று என்ன காட்டுகிறது? இது மாதிரி நீங்க கேட்கலாமா? நீ என்கிட்ட பைய சரியா உனக்கு நான் சொர்க்கம் தர்றேன் இப்படி கேட்க இயலுமா? யார் கேட்க இயலும்? அல்லாஹ் கேட்க இயலும். அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிற காரணத்தினால் அவன் அறிவித்து கொடுத்ததன் அடிப்படையில் ரசூல் கேட்க இயலும். வேற யாரும் கேட்க இயலுமா? அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன காட்டுகிறது? நபிகள் நாயகத்திற்கு மாத்திரம்தான் இந்த பையத்து உண்டு. இது இல்லாம தலைவர்களுக்கு பையத்து உண்டா? உண்டு. தலைவர்களுக்கு பையத்து என்பது என்ன தலைவருக்கு? ஒரு 50 பேர் வச்சுக்கிடுவாங்க. ஓ, நான் தான் தலைவர், நான் தான் அமீர், என்கிட்ட பையத்து பண்ணுங்க. அவங்க ஒரு 200 பேர் சேர்த்துக்கிடுவாங்க. நான் தான் அமீர், என்கிட்ட பையத் செய்யுங்க. ஒரு 1000 பேரை கையில வச்சிருப்பாங்க. என்ன செய்வாங்க? என்கிட்ட நான் தான் தலைவர், என்கிட்ட பையத் செய்யுங்க. இப்படியான கூத்து நடந்து கொண்டிருக்கிற அமீர் அவங்களுக்கு பேரு. அமீர்கிட்ட பையத்து பண்ணிட்டோம். முத அமீர்னா என்னன்னு தெரியுமா? அமீர்னா இதான் அமீர். அமீர் என்றால் இதான் அமீர். அமீர்னு ஒரு ஆளை நீங்க சொல்லலாம். முதல்ல இன்னைக்கு இருக்கு Thowheedங்கிற பேர்ல இருக்கக்கூடிய இயக்கங்களை என்ன பண்றாங்க? அமீர் சாப், அமீர் சாப்புங்கிறாங்க. என்ன அமீர் சாப்பு? அமீர்னா யாரு? அம்ருங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது அமீர். அமீர் என்றால் அதிகாரி, கவர்னர், கலெக்டர், ஆட்சி தலைவர் அர்த்தங்க. அமீர்னா யாரு? ஒரு தாசில்தார் அமீர்னு சொல்லலாம், ஒரு கலெக்டர் அமீர் என்று சொல்லலாம், ஒரு கவர்னர் அமீர் என்று சொல்லலாம், ஒரு மந்திரி அமீர் என்று சொல்லலாம். எவன் ஆர்டர் போடுவானோ அவன் அவனுக்கு உள்ள தாசில்தார் அவர் சின்ன வட்டத்தில் ஆர்டர் போடுவாரு, கலெக்டர் கொஞ்சம் பெரிய வட்டத்தில் ஆர்டர் போடுவாரு, மந்திரி அப்படி பெருசா கொஞ்சம் போடுவாரு. சில துறைகள்ல சிஎம் வந்து அனைத்து துறைகளுக்கும் ஆர்டர் போடுவாரு, அவருக்கு மேல ஒரு பெருசா ஒருத்தர் ஆர்டர் போடுவாரு. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆர்டர் போடணும், பலத்தை பிரயோகித்து அம்ரு என்ற வார்த்தையிலிருந்து வந்தது அமீர். இன்னைக்கு சவுதி அரபு நாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும் அமீர்னு யார சொல்றான்னு கேளுங்க. பூ மாதிரி 10 பேர் சேர்ந்து அந்த அமீர் இருக்கான்னு கேளுங்க போய். இங்கே அமீர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, சவுதி கடிதம் எழுதுவார். இங்க யாரெல்லாம் அமீர் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவங்க அரபு நாட்டுல உதவிக்காக எழுதுவாங்க. அப்ப என்ன செய்ய மாட்டாங்க? அமீர்னு போட மாட்டாங்க, சிரிப்பான். அங்க எழுதும் என்ன ரைஸ், இந்த இயக்கத்துக்கு ரைஸ் தலைவர், ரைஸ்னா ஒரு அதிகாரம் இல்லாத தலைவர், அமீர்னா ஆர்டர் பண்ணக்கூடிய தலைவர் அர்த்தம். ஊழல் லெட்டர் எப்படி எழுதுவாங்க? ரைஸ் ஜமியத் அஹ்லுல் Hadhees, ரைஸ் ஜமியத் அஹ்லுல் Quran Hadhees, ரைஸ் ஜமாத்து தப்லீக், ரைஸ் ஜமாத்துல் Islam. அங்க மட்டும் ரைஸ், நம்மள்ட்ட மட்டும் அமீர். அங்க அமீர்னு போட்டீங்கன்னு வைங்க, பின்னி எடுத்தோம் என்னடா அமீர், எந்த மாவட்டத்துக்கு நீங்க கலெக்டர்னு கேட்பான். அப்ப அமீர்னா என்னன்னு விளங்கிக்கிறேன்னு ஒரு ஜனாதிபதி இருப்பார், அவருக்கு பேர் அமீருல் மூமினின், மூமின்களுக்கெல்லாம் தலைவர். அந்த ஜனாதிபதி என்ன செய்வார்னு கேட்டா, மெட்ராஸுக்கு நீ அமீர், மதுரைக்கு நீ அமீர், திருச்சிக்கு நீ அமீர், புதுக்கோட்டைக்கு நீ அமீர், இப்படி நியமிப்பார். அந்த வட்டத்தை அதிகாரம் செலுத்துவார். அமீர் என்பவர் வந்து ஜனாதிபதியால் தான் நியமிக்கப்படுவாரே தவிர இவ்வளவு 10 பேர் சேர்ந்து அமீர் அது மார்க்கத்தில் இல்லவே இல்லை. ஒரு ஆள் அமீர் நீங்க சொல்லவே இயலாது. அப்ப ஜனாதிபதி ஒரு அமீரை நியமித்து விட்டாரே ஆனால் அமீர் கட்டுப்படுறதும் ஜனாதிபதி கட்டுப்படுறதும் ஒண்ணு.
அதாங்க அமீருங்கிறது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் கூட சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னு கேட்டா, இந்த அமீர் கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டான்னு சொல்றாங்களே, அந்த Hadhees ஐ தப்பா வழங்கிட்டு சொல்றாங்க. எப்படி இருக்கு? மன் அதா அல் அமீர ஃபகத் அதானி, யார் அமீர் கட்டுப்பட்டானோ எனக்கு கட்டுப்பட்டான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. புகாரில 2957வது Hadhees ல இருக்கிறது. இதுக்கு என்ன விளக்கம் என்பதுக்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்றாங்க. எங்க இருக்கு? அதே புகாரில 7137 இருக்கிறது. மன் அதா அமீரி, நான் நியமித்த அமீருக்கு எவன் கட்டுப்படுகிறானோ ஃபகத் அதானி, அவன் எனக்கு கட்டுப்பட்டான். நான் ஒரு ஆள் அமீரை அனுப்பி உங்களுக்கு வைப்பேன், ஜக்காத்தை வசூலிக்க சொல்லி வருவேன், அவர் அடிச்சேன்னா என்ன அடிச்சேன்னு அர்த்தம், அவரை விரட்டினா என்ன விரட்டினேன்னு அர்த்தம். நான் நியமித்த அமீர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர ஊழா செஞ்சு ஊழா நியமிச்சுக்கிட்டு அமீருக்கெல்லாம் அந்த கேரண்டி கொடுக்கல. இப்ப இப்போ எடுத்துக்கிறோமா, என்ன எடுத்துக்கிறோம், உங்களை எடுத்துக்கிறோங்களே. நான் ஒரு வேலைக்கு ஒரு ஆள் நியமித்தால் அவர் சொல்ல கேட்டா என்ன அர்த்தம்? ஏன் சொல்ல கேட்டா அர்த்தம்? நான் ஒரு ஆளை நியமிக்கிறேன், நியமித்து என்ன செய்யறேன், நீங்க என்கிட்ட கடன் வாங்கிட்டு தராம இருக்கிறீங்க, ஒரு ஆளை அனுப்பி வாங்கிட்டு வாங்குறேன், நீங்க அவரை விரட்டி விட்டா என்ன அர்த்தம்? என் கடனை வாங்க நான் ஒரு ஆள் அனுப்பணும்னு சொன்னா அதை நீங்க கொடுக்க மறுத்தீங்கன்னு சொன்னா என்ன இன்சல்ட் பண்ணாதான் அர்த்தம். இது சாதாரண ஒரு மேட்ருங்க. இது ஆதாரமா காட்டிக்கிட்டு அமீர் கட்டுப்படணும். முதல்ல அமீர்னா நீ எந்த மாவட்டத்துக்கு அமீர், எந்த ஜில்லா கலெக்டர் நீ, அல்ல எந்த ஸ்டேட் கவர்னர்னு கேளுங்க. அப்ப அமீர் கட்டுப்படுதல ரசூலுல்லாஹ் 7137 தெளிவா வளர்க்கிறாங்க. மன் அதா அமீரி, ரீ ஏசத்தா என்னுடைய அர்த்தம். அமீரின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய அமீருக்கு யார் கட்டுப்படுகிறாரோ ஃபகத் அதானி, அவர் எனக்கு கட்டுப்பட்டார். ஒமன் அசா அமீரி, என் அமீருக்கு யார் மாறு செய்கிறாரோ ஃபகத் அசானி, அவர் எனக்கு மாறு செய்கிறார். இந்த Hadhees ஐ வச்சுக்கிட்டும் தங்களுக்கு என்ன செய்யறாங்க? ஆள் பிடிக்கிற வேலையை செய்கிறார்கள். இவர்கள் அமீர் இல்லை. அமீர்னா யாரு, யார்கிட்ட இந்த ஆட்சி தலைமை சம்பந்தமாக பையத்து செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல விளக்கி இருக்கிறார்கள். உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்கள். இது வந்து புகாரியில இருக்கக்கூடிய ஒரு Hadhees வந்து இருக்கிறது. 7212, 3672, 2158. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 3 பேரை கியாமத்து நாளில் அல்லாஹ் பார்க்க மாட்டான். 3 பேரை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்துகிற வேதனை இருக்கிறது. அப்படி ஒரு 3 பேர் இருக்கிறார்கள். அதுல ஒருவன் யார் என்று கேட்டால், தன்னிடத்தில் இருக்கிற உபரியான தண்ணீரை வழிப்போக்கர்கள் கேட்கும் பொழுது கொடுக்க மறுத்தவன். தேவைக்கு தண்ணி இருந்தா கூட மறுத்துடலாம், அவ்வளவு பெரிய பாவம் ஆகாது. எக்ஸ்ட்ராவா இருக்கிறது, என் தேவைக்கு மிஞ்சி தண்ணி இருக்கிறது, ஒருத்தவங்க வந்து கேட்கறாங்க, தரமாட்டேன்னு மறுக்கிறான். வெளியூர்ல இருந்து இப்னு சபீல் வர்றான், அவனுக்கு எந்த போக்கும் இருக்காது, யாராவது கொடுத்தா ஆவனு, அதை ஒருத்தன் மறுத்தானையானால் அவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான், இவர் அவனுக்கு கடும் தண்டனை இருக்கிறது என்று சொல்ல ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னு சொல்றாங்கன்னு கேட்டா, வியாபாரம் செய்யும் பொழுது பொய் சத்தியம் செஞ்சவன், வியாபாரம் செய்யும் 10 ரூபா 10 ரூபா அல்ல 7 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்றேன், 10 ரூபா பொருள் நீ 3 ரூபா பொருள் கூட 30 ரூபாய்க்கு தொலைஞ்சிட்டு போ, இது நம்ம விலை 30 ரூபான்னு சொல்லு. இந்த பொருள் வந்து 3 ரூபாய்க்கு நீ வாங்கியிருக்கிறியா, வாங்கிட்டு போ. 100 ரூபாய்க்கு விற்கிறியா, வித்துட்டு போ. அப்படிலாம் வித்துற இயலாது, மார்க்கெட்ல போட்டி இருக்கும். அப்படிலாம் டிமாண்ட் வந்துச்சுன்னா அந்த லாபத்தை அனுபவிச்சுட்டு போ. ஏன்னா நஷ்டம் வந்தா நீ தான் அனுபவிக்கிற. நான் 3 ரூபாய் வாங்கிட்டு வந்திருப்பேன், பஜார் 4 நாள் போயிடுறேன், 4 நாள் தான் விற்கணும். அதனால வியாபாரிகள்ட்ட அந்த Islam வந்து கண்ட்ரோல் பண்ணல. ஏன்னா திடீர்னு ஏறுவது இறங்குவதெல்லாம், ஏறுவதனால அவனுக்கு லாபம் கிடைக்குன்னா இறங்குவதனால அவன் நஷ்டப்படுகிறான். தொலைஞ்சிட்டு போன Islam விட்டுருது. ஆனா என்ன சொல்லுது உன்ட்ட Islam? 3 ரூபாய்க்கு வாங்கினியா ஒன்றை அடக்க விலை என்னன்னு எவனா கேட்டானா? எவ்வளோன்னு கேட்பான். அடக்க விலை எவனா கேட்டதான்னு சொல்லணும். இவ்வளவு முந்திக்கிட்டு 3 ரூபா 20 ரூபா இல்லையா முடியாது, அடக்கமே 27 ரூபாங்க. நீ எதுக்கு அடக்கம் சொல்ற? 30 ரூபாங்க ரேட்டு, பஜார்ல 30 ரூபா விற்கிது, எங்களுக்கு 30 ரூபா இந்த விலை விலை வாங்கிட்டு போன்னு சொல்லு. இது மார்க்கத்துல கூடும். நீங்க என்ன செய்யக்கூடாது? இதை சொல்லும் அல்ல மேல சத்தியம் பண்ணி இப்படி செஞ்சா கூட அல்லாஹ் பாத்துருவான் போல இருக்கு. யாரை பார்க்க மாட்டானா? வியாபாரத்துல பொய்யான சத்தியத்தை செஞ்சு அதை விற்க தள்ளுறதுக்கு பாருங்க, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றாங்க, இது 29 ரூபா 50 காசு தாங்க அடக்கமாவது, நீங்க 29 ரூபாய் கேட்கலாமான்னு கேட்கலாம். அப்புறம் பிறகு பேசி 29 கொடுப்பான், அது ஒரு விஷயம். எது அடக்கமாகுதுங்கிறான் அதை விட குறைச்சு கொடுப்பான். எதுக்கு இந்த பொய் சொல்ற நீ? இது வந்து அல்லாஹ் பார்க்க மாட்டான். பொய் சொல்லக்கூடாது, வியாபாரத்துல பொய் சொல்லக்கூடாது. அப்படி பொய் சொன்னாலும் பொய் சத்தியம் பண்ணி சொல்லிடக்கூடாது, அது பயங்கர குற்றத்தில் வந்துடும். அல்லாஹ் பார்க்க மாட்டான், அது கடும் தண்டனை இருக்கு. ரெண்டு விஷயம். மூணாவது மேட்டர், அதான் பாயிண்ட் நமக்கு. அது மூணு விஷயத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ரஜுலுன் பாயா இமாமன், ஒரு மனிதன் இமாமிடத்திலே ஜனாதிபதியிடத்திலே பையத்து செய்கிறான். லா யுபாயுஹு இல்லாலி துன்யா, துன்யாவுக்கு தான் செய்கிறான். பையத் செஞ்சா நிறைய ஏதாவது பதவி கிடைக்குமே, நமக்கு ஏதாவது இருக்குமே, பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு செய்கிறான். ஃபைன் ஆத்தாஹு மின்ஹா ரலிய, துன்யாவுல ஏதாவது அவர் கொடுத்தாரேயானால் பொருந்திக் கொள்கிறான், விரும்புகிறான். அவரை கொடுக்கல என்று சொன்னா, தரலையா எனக்கு நீ அமீர் கிடையாது, நீ இமாம் கிடையாது ஓடி போயிடுறான். இந்த மாதிரி கொடுத்து ஏதாவது கொடுத்தால் தலைவர் என்று ஏற்றுக்கொள்வது, கொடுக்கலன்னா நீ ஜனாதிபதி இல்லை என்று சொல்வது, இப்படி ஒருவன் நடந்து கொள்வானேயானால் ஜனாதிபதி என்பது ஒரு கண்ட்ரோல்ல நாட்டை வைத்திருப்பதற்கு தான். உனக்கு தனிப்பட்ட முறையில் உனக்கு அவர் என்ன செய்கிறாரு, அவர் என்ன செய்யாம இருக்கிறாரு என்பதை வைத்து நீ ஜனாதிபதியை மாத்திர முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஜனாதிபதி செய்ய முடியாது. உனக்கு தந்தால் நீ ஜனாதிபதி ஏத்துக்கிருவ, உனக்கு தரலன்னா ஜனாதிபதி ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு நீ உறுதிமொழி எடுப்பாயானால் உன்னையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பாயா இமாமன், இமாம். அதனால அபூபக்கர் செஞ்சாங்க. இமாமிட்ட பையத்து செய்யலாம் என்று ரசூலுல்லாஹ் கொடுத்த இந்த பர்மிஷன்னாலதான் சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, அபூபக்கர் நீங்க தான் எங்களுக்கு இமாமு ஜனாதிபதி, உமரே நீங்க தான் எங்களுக்கு ஜனாதிபதி, உஸ்மானே நீங்க தான் எங்களுக்கு ஜனாதிபதினு சொன்னாங்க. அதனத்தில் எப்படி சொன்னதில்ல, அபூபக்கரே இனிமே நான் திருடவே மாட்டேன், அபூபக்கரை நான் ஒழுங்கா இனிமே தொழுவேன், அபூபக்கரை கரெக்டான ஜக்காத், இப்படி யாரும் பண்ணாங்களா? இப்படி யாரும் எந்த பையத்தும் பண்ணலையே. எதுக்கு ரசூலுல்லாஹ் அதிகாரம் கொடுத்தாங்களோ அனுமதி கொடுத்தாங்களோ அதை அந்த பையத்து வாங்கினாங்க. எந்த பையத்துக்கு அனுமதி கொடுக்கவில்லை அந்த பையத்து வாங்கவில்லை. அதே மாதிரி வந்து இன்னும் சொல்றாங்க சஹீஹ் முஸ்லிம்ல 3431வது Hadhees, மன் பாயா இமாமன், யார் ஒருத்தன் ஒரு இமாம் இடத்துல, இமாம் பையத்துன்னு வர்ற இடத்துல எல்லாம் இமாம் வந்துருங்க, இமாம் ஜனாதிபதி. மம்பாயா இமாமன், யார் ஒரு இமாம் இடத்துல வந்து பையத்து செய்கிறானோ, ஃபஅல்தாஹு சஃபகத யதிஹி வ சமரத கல்பிஹி, உளப்பூர்வமாக தன் கையை கொண்டே வைத்து அவருக்கு வந்து உறுதிமொழி கொடுத்து விட்டுகிறானோ, ஃபுல் யுத்இஹு இனிஸ்ததா, இயலுமானால் இயன்றவரை அவர் கட்டுப்பட்டு நடங்கள். அமீர் ஜனாதிபதி என்று ஒருத்தரை ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் இயன்றவரை கட்டுப்பட்டு நடங்கள். இன்ஜா ஆகர் யுனாசிவுகு, ஒரு ஆள் ஜனாதிபதி நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்டு ஒரு அமைப்பு உண்டாயிருக்கும் பொழுது இன்னொருத்தன் போட்டிக்கு வந்தால் ஃபல்ரிபு உணுக்கல் ஆகர், அந்த இன்னொருத்தன் கழுத்தை சீவிருங்க. ஒரு ஜனாதிபதிக்கு நீ பையத்து பண்ணி அவர் கட்டுப்பட்டு நடங்க, நடந்துகிட்டு இருக்கும் போது நானும் தான் இமாமுன்னு ஒருத்தன் வர்றான், அவனுக்கு பையத்து செய்யக்கூடாது, தலையத்தான் எடுக்கணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று முஸ்லிம்ல 3431 இருக்கிறது. இப்ப என்ன, இப்பதான் பாயிண்ட் வழங்குது, வந்து சொல்றது போலி போலின்னு வழங்குதா? இப்ப நான் அமீர் பையத்து வாங்குறாங்கல்ல, இப்ப எத்தனை பேர் பையத்து வாங்குறாங்க? இப்ப ஜமாத் இஸ்லாமி பையத்து வாங்குறாங்க, வாங்குறாங்களா இல்லைன்னு தெரியல, முதல் வாங்கினாங்க. அதே மாதிரி தப்லீக்ல அது ஒரு பையத்தை உறுதிமொழி தானே, நீங்க ஹஸ்ரத்தின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி வாங்கிக்கிறாங்க, பல இயக்கங்களை வாங்குகிறாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி யார் வாங்கிட்டு இருக்கா? ஷியாக்காரன் வாங்கிட்டு இருக்கிறான். அப்ப ஷியா வந்து பையத்து வாங்கிட்டு இருக்கும் பொழுது நீ புதுசா அந்த பையத்தை நுழைக்கிறீல்ல, இப்ப என்ன பண்ணணும்? கொல்லணுமா இல்லையா? ஒருத்தன் இருக்கணும். பையத்துங்கிற ஒரு ஆள் தானே செய்யணும். ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட பையத்து செஞ்சு விட்டால் பிந்தி வந்த ஆட்கள்லாம் பையத்து பையத்துன்னு பேசினார்களே ஆனால் என்ன பண்ணணும்? கொல்லணும். அப்படிங்கும் போதுதான் விளங்குது. இது இதை சொல்லவே இல்லை. 50 பேர் 100 பேர் சேர்ந்துக்கிட்டு பையத்துங்கிறாங்களே, இதை பேசவே இல்லை. எப்படி நீங்க கொல்லுவீங்க? ஒரு அரசாங்கம் இருந்தாலும் கொல்ல முடியும். ஒரு கவர்மெண்ட் அமைந்து அபூபக்கர் தலைமையில் ஒரு ஆட்சி உண்டாகி போச்சு. அப்ப ஒருத்தன் வந்து நானும் தான் ஜனாதிபதி, ரெண்டு நாடா போயிடும். ஒருத்தன் அபூபக்கர் தலைமையில் ஆட்சி அமைஞ்சிருச்சுங்க, திரும்ப ஒரு ஆள் வர்றாரு, நான் எனக்கு பயிற்சி, நான் தான் ஜனாதிபதினா இப்ப என்னவாகும்? அந்த இஸ்லாமிய செட்டப், ஒரு சாம்ராஜ்யத்தின் செட்டப் நாசமா போயிடும். அந்த செட்டப் நாசமாக கூடாதுன்னு சொன்னா இன்னொருத்தன் வந்தால் என்ன செய்யுங்க? தீர்த்துருங்க. அப்ப வன்முறை தூண்டுறது சொல்ல சொன்னாங்களா? அப்ப எதுக்கு இதை சொல்றாங்க? இதுக்கு உள்ளது இல்லை. இது ஒரு அரசாங்கம் அமையும் போது அப்படி நமக்கு அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இந்த பையத்து செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு இல்லை. எப்படி ரசூலுல்லாஹ்வை போய் சந்திச்சு பையத்து செய்யற வாய்ப்பு நமக்கு இல்லையோ, நம்ம நாட்டில் அந்த வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்னா நான் கேள்வி கேட்க மாட்டான். வாய்ப்பு இருந்தால் நான் கேள்வி கேட்பான். நமக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னா அதை பத்தி கொஸ்டின் வராது. அப்படி அந்த ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இதா பூஇய லில் ஹலீஃபத்தைனி ஃபக்துலுல் ஆகிர மின்ஹுமா, ரெண்டு ஹலீஃபானுங்க வருது பாருங்க. ரெண்டு ஹலீஃபாவுக்கு பைய செய்யப்பட்டு விட்டால் இங்கிட்டு பார்க்க ஒரு 10,000 பேர் போய் நீங்க தான் தலைவருங்கிறான், அந்த பக்கம் ஒரு 2000 பேர் 10,000 பேர் நீங்க தான் தலைவருங்கிறான். ஒரு நாட்டுல அலி நான் மூத்தா போன உடனே அல்லது மாவியா இவர் யசீது மூத்தா போன உடனே ரெண்டு பக்கம் இங்கிட்டு பார்க்க வந்து மர்வான் வந்து நான் தான் ஜனாதிபதிங்கிறாரு, அங்கிட்டு பார்க்க அப்துல்லா இப்னு சுபைர் என்ன பண்றாரு, நான் தான் ஜனாதிபதி. ரெண்டு பேருமே ஜனாதிபதி என்ற முறையில உறுதிமொழி வாங்குகிறார்கள். இப்படி செய்தால் ஃபக்துலுல் ஆஹிர மின்ஹுமா, லாஸ்ட்ல உள்ளால முடிச்சிருங்க.
அப்ப லாஸ்டா வந்தாலும் மர்வான் தான் லாஸ்ட், அவர் முதல் பண்ணிட்டார். இந்த வகையில் அந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களே, அப்துல்லா இப்னு சுபைர் மர்வான் பக்கத்தில் உள்ள நியாயத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் யசீத் இறந்த பிறகு அடுத்து வந்து உடனடியாக இவருக்கு செஞ்சுட்டாங்க. அவங்க மசூரால இருந்துகிட்டு இருந்தாங்க, யாரை போடுறதுன்னு உள்நாட்டு குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்ப உடனடியாக உறுதிமொழி வாங்கினாலும் யாரு? அப்துல்லா இப்னு சுபைர். மக்காவுல போய் எல்லாரும் போய் அவருக்கு உறுதிமொழி கொடுத்தார்கள். ரெண்டாவது வர்றால் தான் கொல்லப்பட வேண்டிய ஆள். இந்த இடத்துல இவர் பக்கம் தான் அந்த ஹிலாபத் இருக்கிறது, இவர் தான் வரலாற்றில் அமீருல் முஃமினீன் என்று அதை சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குறது? ஒரு ஆள் இருக்குமோ இன்னொரு ஆள் வந்தா ரெண்டாவது ஆளை கொல்லுங்கன்னு இருக்குத. இப்ப உங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு ஒருத்தன் தனியா போய் ஒரு குழு அமைச்சுட்டு அவனை கொள்ளுவீங்களா? இப்ப என்கிட்ட நான் ஒரு குழு வச்சுட்டேன், என்கிட்ட எல்லாம் பையத் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு போய் நம்மள்ட்ட வாங்கன்னு கூப்பிடுறாரு, அங்கிட்ட நீங்க ஒரு 50 பேர் பிடிச்சிட்டு போயிட்டீங்க, இப்ப நான் வந்து உங்களை கொல்லணுமா? அப்படி கொல்லுவீங்களா? ஒரு உத்தரவு போடுவீங்களா? உத்தரவு போடலன்னா நீ போய் சொல்றீங்கன்னு அர்த்தம். அப்பதான் விளங்குது, இது இதை சொல்லல, இது கவர்மெண்ட்டை பத்தி பேசுது, அரசாங்கத்தை பத்தி பேசுது. பையத்து இருக்குது, யாருக்கு செய்யணும்? ஒரு ஜனாதிபதி ஒரு அரசாங்கம் இருக்குமே ஆனால் அந்த ஜனாதிபதியா அவரை ஏத்துக்கிறேன்னு. அதே மாதிரி இது முஸ்லீம்ல 3444, 3442 இப்படி இருக்கிறது. ஃபமன் அராத அன் யுஃபர்ரிக அம்ர ஹாதிஹில் உம்மா, இது முக்கியமான பாயிண்ட். இந்த உம்மத்தினுடைய அந்த யூனிட்டியை பிரிக்க எவன் நாடுகிறானோ, ஓஹிய ஜமீஉன், அவை ஒன்று திரட்டப்பட்டு இருக்கும் பொழுது, பாயிண்ட் கவனிங்க, இந்த ஜமாத்து இந்த சமுதாயத்தினுடைய யூனிட் இருக்குல்ல, அந்த ஒருங்கிணைப்பு, அதை உடைக்க நினைக்கிறான். ஆனால் இந்த சமுதாயம் எப்படி ஆல்ரெடி இருக்கிறது? ஓஹிய ஜமீஉன், இந்த சமுதாயம் அப்படி ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு தலைமையின் அழகா பெல்டா அபூபக்கர் காலத்தில் இருந்த மாதிரி உமர் காலத்தில் இருந்த மாதிரி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஒருவன் உடைக்க வந்தால் ஃபல்ரிபூஹு பிஸ்ஸைஃபி, அவனை வாளால் வெட்டி எறியுங்கள். காயினம் மண்கான, அவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் எப்படிப்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, ஒரு தலைமையின் கீழ் அனைவருடைய காரியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதை உடைக்க வந்தால் அதை ஆளை வெட்டுங்க. இது என்ன விளங்குது? இப்ப ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சி செய்யறான் பாருங்க, அவனை தான் இங்க சொல்லப்படுதே தவிர ஒரு இயக்கத்திலிருந்து பிரிஞ்சு இன்னொரு இயக்கம் காட்டான் அவனையா சொல்லுது? ஒரு அப்படின்னா அதை சொல்லலைன்னா நீ இப்படி பையத்து வாங்குவீங்க? பையத்து என்பது வந்து அதிகாரம் உள்ளவர்கள்ட்ட தான் வாங்கணும், அரசாங்கம் உள்ளவர் வாங்கணும். இல்லைன்னா என்ன இல்ல, அவரவர் சம்பந்தப்பட்டதுக்கு பையத்து வாங்கிக்கலாம். என்ன சம்பந்தப்பட்டது? இங்க வந்து